எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புத்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையன் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றும் உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம், விஸ்வாவசு வருடம், சித்திரை மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமை இன்று 19/4/2025. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய திதி சஷ்டி திதி மதியம் 3 மணி வரை, பின்பு சப்தமி திதி. நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். யோகம் சிவம். கர்ணம் மனிஷ கர்ணம் மதியம் 3 மணி வரை, பின்பு பத்திரை கரணம். சந்திராஷ்டம ராசி ரிஷபராசி, நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரம்: மேசத்தில் சூரிய பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய் பகவான், கன்னி ராசியில் கேது பகவான், தனுசு ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான். இன்றைய ஜோதிட குறிப்பு. நம்ம பொதுவாக வீட்டில் செப்பல் வைக்கக்கூடிய முறைன்னு ஒன்று இருக்கு. அது என்ன சார் அப்படின்னா, குழந்தைங்களும் சரி பெரியவங்க டென்ஷனாக இருந்தாங்கன்னா செப்பலை களைச்சி போட்டுட்டு தான் வைப்பாங்க வீட்டு வாசல்ல. பொதுவாக அந்த மாதிரி வைக்கக்கூடாது. அந்தந்த ஜோடியோடு சேர்த்து தான் வைக்கணும், வரிசையாக வைக்கணும். பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டில் பாருங்க, இல்லை உயர் அதிகாரிகள் கவர்மெண்ட்ல வீட்டில் இருக்கிறவங்களோட வீட்டில் வாசல்ல பாருங்க, செப்பல் கரெக்டாக அந்த ரேக்லேயோ இல்லை கரெக்டாக வரிசையாக வச்சுருப்பாங்க, கலைஞ்சே இருக்காது. ஸோ நடுத்தர பீப்புளில் நம்ம பயன்படுத்த முடியாமல் நம்ம செப்பலை வாசலை கண்ணாமண்ணான்னு போட்டிருப்போம். அங்கே ரெண்டு விதமான ஆக்டிவேட் வரும். சனி பகவான் ஆக்டிவேட் ஆவாங்க. ஸோ சனி பகவானாவே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவருக்கு ஒழுக்கம் தான், கரெக்டாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர். ஸோ நம்ம அந்த சனி பகவானுக்கு உரிய பாதத்தை செப்பலை கரெக்டாக சேர்த்து வச்சிருந்தோம்னாவே மேக்சிமம் ப்ராப்ளங்கள் வந்து குறையும். இது இன்னைக்கு ஒரு உங்களுக்கு வந்து ஜோதிட குறிப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து நிறைய நம்ம இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் குறியீடாக கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஓகே, இப்போ வாஸ்து சம்பந்தமாக சில குறிப்புகள். பொதுவாக வந்து வடகிழக்கு பாதிப்பு அடைஞ்சிருக்கு, ஈசானிய மூலையை பாதிப்பு அடைஞ்சிருக்கு, அதாவது அந்த இடம் வந்து மூடப்பட்டு இருக்கு அல்லது உயரமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்துருச்சுன்னா அது என்ன சார் பண்ணுறது? வீட்டில் தினமும் மந்திரம் ஜெபிக்கிறது, ஏதாவது ஒரு சாமி பாட்டு பாடிக்கிட்டே இருக்கணும். புரியுதுங்களா? ஒரு ஜப கூட்டம் பண்ணுறது, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா மணி அடித்து ஓசை எழுப்பி வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணுறது. ஸோ இது ரெகுலராக செஞ்சுக்கிட்டு இருந்தாவே மேக்சிமம் அதுக்கு உண்டான வந்து கெடுதல் வராது. ஏன்னா அதனால என்னன்னா நோய் பாதிக்கப்படும் வீட்டில் உள்ளவங்களை யாருக்காச்சும். அப்போ இங்கே நம்ம பிரார்த்தனை பண்ண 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 என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காகவே அதெல்லாம் சரியாக போயிடும். சரி, பிரார்த்தனை எப்படி சார் பண்ணணும்? எப்போதுமே பிரார்த்தனைங்கிறது பாசிட்டிவாக தான் இருக்கணும், நெகட்டிவாகவே வந்துடக்கூடாது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கடன் குறையணும், நோய் நீங்கணும், இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ஒருத்தங்களை வாழ்த்தும் போதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூ இயர் விஷலாம் பார்த்தீங்கன்னா நிறைய எல்லாம் நெகட்டிவாக தான் இருக்கும். நான் எப்போதுமே என்ன சொல்லுவேன்னா, ஃபர்ஸ்ட் குடும்ப ஒற்றுமையாக இருக்கணும், உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், மனம் மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், நிறைந்த செல்வத்தோடு இருக்கணும், நிலையான புகழ், நீண்ட ஆயுளுடன் வாழணும் தான் நான் எல்லாத்தையும் பிளெஸிங் பண்ணேன். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் பாசிட்டிவ் தான். ஸோ நம்ம பாசிட்டிவாக எந்த அளவுக்கு சொல்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளும் நல்லா இருப்போம், அவங்களும் நல்லா இருப்போம். ஸோ மேக்சிமம் நெகட்டிவ் வந்து தவிர்த்து விடுங்க. ஓகேங்களா? அப்போ வீட்டில் இருக்கவங்களுக்கு அந்த ஆரோக்கியம் மேம்படுறதுக்கான வழிபாடு முறை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே பாசிட்டிவாகவே இது பண்ணுங்க. இறைவன்ட்ட வீட்டில் ஏற்றக்கூடிய தீபம் ஒன்று பசு நெய்யாக இருக்கணும், சுத்தமான பசு நெய் அல்லது சுத்தமான நல்லெண்ணெயில தான் தீபம் ஏற்றலாம். இந்த 5 எண்ணெய், 3 எண்ணெய், கலப்படம் எண்ணெய், அங்கேயே கலப்படம் ஆயிடுச்சுன்னா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? நல்லாவா இருக்கும்? ஸோ ஏதாவது ஒன்று பியூரா இருக்க வேண்டும். ஓகேங்களா? கொஞ்சம் காஸ்ட்லி தான் இருந்தாலும் வேற வழி கிடையாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதுல வந்து விளக்கெண்ணெய் கூட நீங்க பயன்படுத்தலாம், நல்லா நின்று எரியும். அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வந்து மேக்சிமம் விளக்கெண்ணெய் தான் ஏத்துனாங்க. நீங்க விளக்கெண்ணெயில கூட விளக்கு ஏத்தலாம், தவறு கிடையாது. அதே மாதிரி விளக்கு ஏத்துறதுக்குன்னு 2-3 விளக்கெல்லாம் வேணாம், ஒன்று மண் சட்டி விளக்கு இருந்தாவே போதும். பிள்ளையார புடிச்சு வச்சு ஏத்துனீங்கன்னா உங்களோட பிரார்த்தனை 100% வெற்றி அடையும். ஒரு வெத்தலை கீழே வந்து மஞ்சள் பிள்ளையாரோ அல்லது வந்து மண் பிள்ளையாரோ அந்த காலத்துல வந்து பிடிச்சி வச்சு தான் இது பண்ணுவாங்க. அந்த நீங்க எல்லா முன்னோர்கள் வாழ்ந்த இதை மட்டும் நீங்க பாத்தீங்கன்னாவே தெரிஞ்சுக்கலாம். அந்த காலத்துல போட்டோ ஃப்ரேம், சாமி போட்டோலாம் எதுவும் கிடையாது, எல்லாம் பிள்ளையார் தான். ஸோ எப்போ நீங்க முக்கியமான பிரார்த்தனை பண்ணாலும் மண் பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணுங்க, வெற்றி அடையும்.
இன்றைய ராஜநிலை ஜோதிட குறிப்பு. மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 73, தவிர்க்க வேண்டிய எண் 96. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 74, தவிர்க்க வேண்டிய எண் 83. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 99, தவிர்க்க வேண்டிய எண் 75. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 80, தவிர்க்க வேண்டிய எண் 98. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 06, தவிர்க்க வேண்டிய எண் 25. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 10, தவிர்க்க வேண்டிய எண் 28. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 12, தவிர்க்க வேண்டிய எண் 36. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 08, தவிர்க்க வேண்டிய எண் 35. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 51, தவிர்க்க வேண்டிய எண் 69. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 54, தவிர்க்க வேண்டிய எண் 55. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 63. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 41, தவிர்க்க வேண்டிய எண் 71. உங்களுக்கு ஜாதகம் சம்பந்தமான பலன் அறியணும் அல்லது உங்க செல்போன் எண்ணுக்கு பலன் அறியணும் அப்படின்னா கீழே உள்ள நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. எப்போதும் வந்து பார்த்தீங்கன்னா முன்பதிவு செஞ்சு தான் நம்ம வந்து ஜாதகம் பலன் பார்க்குறோம். ஸோ தேவைப்படும் நபர்கள் தொடர்பு கொள்ளுங்க. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.